polity பாராளுமன்றம் part 1. ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். பாராளுமன்றத்தின் நீண்டகால கூட்டத்தொடர் என அழைக்கப்படுவது? விடை பட்ஜெட் கூட்டத்தொடர். பாராளுமன்றத்தின் நீண்டகால கூட்டத்தொடர் என அழைக்கப்படுவது? விடை பட்ஜெட் கூட்டத்தொடர். பாராளுமன்றத்தின் குறுகிய கால கூட்டத்தொடர் என அழைக்கப்படுவது? விடை குளிர்கால கூட்டத்தொடர். பாராளுமன்றத்தின் குறுகிய கால கூட்டத்தொடர் என அழைக்கப்படுவது? விடை குளிர்கால கூட்டத்தொடர். ஸோ பாராளுமன்றத்தில் கூட்டத்தொடர் அப்படிங்கிறது மொத்தம் 3 கூட்டத்தொடர்கள் இருக்கு. ஃபர்ஸ்ட் வந்து பட்ஜெட் கூட்டத்தொடர், செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா பருவகால கூட்டத்தொடர், தேர்ட் வந்து குளிர்கால கூட்டத்தொடர்னு சொல்லிட்டு 3 கூட்டத்தொடர்கள் இருக்கு. ஸோ அதில் நீண்ட காலம் குறுகிய காலம் இங்கே கொடுத்துருக்காங்க. இரண்டாவது கேள்வி, இதில் பாருங்க அந்த 3 கூட்டத்தொடர்களோட பேரும் கொடுத்துருக்கு. இரண்டாவது கேள்வி, பாராளுமன்றத்தில் நடைபெறும் 3 வகையான கூட்டத்தொடர்கள். விடை ஃபர்ஸ்ட் வந்து பட்ஜெட் கூட்டத்தொடர், இது வந்து பிப்ரவரி டு மே வரலும் நடைபெறும். இரண்டாவது பருவகால கூட்டத்தொடர், இது வந்து ஜூலை டு செப்டம்பருக்குள்ள நடக்கும். மூன்றாவது குளிர்கால கூட்டத்தொடர், இது வந்து நவம்பர் டு டிசம்பருக்குள்ள நடக்கும். ஸோ பாராளுமன்றத்தில் நடைபெறும் 3 வகையான கூட்டத்தொடர்கள் அப்படின்னா 3 கூட்டத்தொடர்கள் நடக்கும். ஃபர்ஸ்ட் வந்து பட்ஜெட் கூட்டத்தொடர், இதுதான் வந்து பிப்ரவரி டு மேக்குள்ள நடக்கும். செகண்ட் வந்து பருவகால கூட்டத்தொடர், இது வந்து ஜூலை டு செப்டம்பர். மூன்றாவது குளிர்கால கூட்டத்தொடர், விடை நவம்பர் டு டிசம்பருக்குள்ள நடக்கும். ஸோ எப்பயுமே பட்ஜெட் அப்படின்னாவே ஃபர்ஸ்ட்ல வந்து ஒரு இயர் தொடங்கினதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட்ல அதுதான் வரும். அதனால வந்து ஸ்டார்டிங் மந்த் வந்து பிப்ரவரி டு மே ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் பருவகால கூட்டத்தொடர் பார்த்தீங்கன்னா அந்த மே ஜூலை, இந்த ஜூலைல தான் வந்து பார்த்தீங்கன்னா மழைலாம் பெய்யும். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா பருவகாலம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து குளிர்காலம் அப்படின்னாவே பார்த்தீங்கன்னா அக்டோபருக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நவம்பர் டிசம்பர்ல தான் ரொம்ப குளிரும். ஸோ நவம்பர் டு டிசம்பர் ஞாபகம் வச்சுக்கோங்க. மூன்றாவது கேள்வி, இந்திய ஒருங்கிணைப்பு நிதியிலிருந்து செலவு செய்ய அனுமதி அளிப்பது? விடை பாராளுமன்றம். இந்திய ஒருங்கிணைப்பு நிதியிலிருந்து செலவு செய்ய அனுமதி அளிப்பது? விடை பாராளுமன்றம். நாலாவது கேள்வி, இந்தியாவில் பாராளுமன்ற ஈரவை கூட்டத்தொடரை கூட்டும் உரிமை யாரிடம் உள்ளது? விடை குடியரசுத் தலைவர். இந்தியாவில் பாராளுமன்ற ஈரவை கூட்டத்தொடரை கூட்டும் உரிமை யாரிடம் உள்ளது? விடை குடியரசுத் தலைவர். நம்ம போன குடியரசுத் தலைவர் டாபிக்லயே பார்த்தோம். அதாவது பாராளுமன்ற கூட்டத்தொடரை கூட்டுறதுக்கும் அதை முடிக்கிறதுக்கும் அதை கலைக்கிறதுக்கும் யாருக்கு உரிமை இருக்கு அப்படின்னா குடியரசுத் தலைவர்கிட்ட தான் உரிமை இருக்கு. ஐந்தாவது கேள்வி, பாராளுமன்றம் ஒரு வருடத்திற்கு குறைந்தபட்சம் எத்தனை முறை கூட்டப்பட வேண்டும்? விடை 2 முறை. ஆக்சுவலி இப்போ வந்து 3 முறை வந்து பாராளுமன்றம் கூட்டிக்கிட்டு இருக்கு. பட் கம்பல்சரியாக குறைஞ்சபட்சம் ஒரு 2 டைமாவது பாராளுமன்றத்தை கூட்டணும் அப்படிங்கிறாங்க, எந்த ஒரு அர்ஜென்ட் பீரியடாக இருந்தாலும் சரி. பாராளுமன்றம் ஒரு வருடத்திற்கு குறைந்தபட்சம் எத்தனை முறை கூட்டப்பட வேண்டும்? விடை 2 முறை. ஆறாவது கேள்வி, பாராளுமன்ற இரு கூட்டத்தொடர்கள் இடையே அனுமதிக்கப்பட்ட அதிகபட்ச இடைவெளி காலம்? விடை 6 மாதங்கள். அதாவது பாராளுமன்ற இரு கூட்டத்தொடர்களுக்கிடையே அனுமதிக்கப்பட்ட அதிகபட்ச இடைவெளி காலம் விடை 6 மாதங்கள். அதாவது பாராளுமன்ற கூட்டத்தொடர்கள் வந்து ஒரு கூட்டத்தொடருக்கும் இன்னொரு கூட்டத்தொடருக்கும் நடுவில் குறைஞ்சபட்சம் அதிகபட்சம் வந்து பார்த்தீங்கன்னா 6 மாதம் தான் இடைவெளி இருக்கணும். ஸோ வந்து இப்பயே வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி 3 months once நடந்துட்டு இருக்கு. ரொம்ப 6 மாதத்துக்கு மேலே கேப் விடக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு தான் இந்த ஆன்சர். ஏழாவது கேள்வி, பாராளுமன்ற முறை அரசாங்கத்தில் நிர்வாகத்துறை பொறுப்புடையதாக இருக்க வேண்டியது? விடை மக்களுக்கு. பாராளுமன்ற முறை அரசாங்கத்தில் நிர்வாகத்துறை பொறுப்புடையதாக இருக்க வேண்டியது விடை மக்களுக்கு. ஸோ வந்து ஒரு பாராளுமன்றத்தில் நிர்வாகம் வந்து யாருக்கு பொறுப்பாக இருக்கணும்? ஏன்னா மக்களுக்காக தான் அவங்க உழைக்கிறாங்க. ஸோ மக்களுக்கு தான் வந்து அவங்க பொறுப்புள்ளவங்களா இருக்கணும். எட்டாவது கேள்வி, பாராளுமன்றத்தின் அமைப்பு பற்றி கூறும் சரத்து. இதுல வந்து ஃபுல்லாக ஆர்டிகல்ஸ் கொடுத்துருப்பேன், ஒரு 5-6 ஆர்டிகல்ஸ் ஞாபகம் வச்சுக்கோங்க. பாராளுமன்றத்தின் அமைப்பு பற்றி கூறும் சரத்து. விடை சரத்து 79. பாராளுமன்றத்தின் அமைப்பு பற்றி கூறும் சரத்து சரத்து 79. ஒன்பதாவது கேள்வி, பாராளுமன்ற அவைகளின் பதவி காலம் பற்றி குறிப்பிடும் சரத்து. சரத்து 83. பாராளுமன்ற அவைகளின் பதவி காலம் பற்றி குறிப்பிடும் சரத்து சரத்து 83. பாராளுமன்றத்தோட பதவிக்காலம் அப்படின்னா 83வது சரத்து. பத்தாவது கேள்வி, பாராளுமன்ற உறுப்பினர்களின் தகுதிகள் பற்றி கூறும் சரத்து. சரத்து 84. பாராளுமன்ற உறுப்பினர்களின் தகுதிகள் பற்றி கூறும் சரத்து அப்படின்னு கேட்டாங்கன்னா சரத்து 84. தகுதிகள் அப்படின்னா 84. பதினோராவது கேள்வி, பாராளுமன்ற உறுப்பினர்களின் பதவி பிரமாணம் பற்றி குறிப்பிடும் சரத்து. சரத்து 99. பாராளுமன்ற உறுப்பினர்களின் பதவி பிரமாணம் பற்றி குறிப்பிடும் சரத்து அப்படின்னு கேட்டாங்கன்னா சரத்து 99. பன்னெண்டாவது கேள்வி, பாராளுமன்ற உறுப்பினர்களின் தகுதி நீக்கம் பற்றி குறிப்பிடும் சரத்து. சரத்து 102. பாராளுமன்ற உறுப்பினர்களின் தகுதி நீக்கம் பற்றி குறிப்பிடும் சரத்து அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னா சரத்து 102.
13வது கேள்வி, அரசியலமைப்பு சரத்து 79 படி இந்திய பாராளுமன்றம் எத்தனை உறுப்புகளை உள்ளடக்கியது? 3 உறுப்புகளை உள்ளடக்கியது. ஃபர்ஸ்ட் வந்து குடியரசுத் தலைவர், செகண்ட் லோக்சபா, தேர்ட் ராஜ்யசபா. அதாவது இதுக்கு ஒரு ஆர்டிக்கல் இருக்கு. அரசியலமைப்பு சரத்து 79 படி இந்திய பாராளுமன்றம் எத்தனை உறுப்புகளை உள்ளடக்கியதுன்னு கேட்டாங்கன்னா ஆன்சர் வந்து குடியரசுத் தலைவர், லோக்சபா, ராஜ்யசபா. ஸோ வந்து இந்திய பாராளுமன்றம் அப்படின்னா என்ன அப்படின்னு காமனாக கேட்டாவே வந்து அது 3 தான். ஃபர்ஸ்ட் குடியரசுத் தலைவர், அப்புறம் லோக்சபா, ராஜ்யசபா. இது மூணும் சேர்ந்தது தான் வந்து இந்திய பாராளுமன்றம். ஸோ இதில் இன்னொரு கொஷின் பாருங்க, நான் சொல்கிறேன். இது எப்படின்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா குடியரசுத் தலைவர் அப்படிங்கிறவர் லோக்சபாலையும் பதவி வகிக்கல, ராஜ்யசபாலையும் பதவி வகிக்கல. ஸோ இப்போ கொஷின் வந்து உங்களுக்கு கேட்குறாங்க, குடியரசுத் தலைவர் அப்படிங்கிறவர் ஒரு பாராளுமன்றத்தின் அங்கமா இல்லை உறுப்பினரா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க அப்படின்னா அவர் வந்து இந்த இந்திய பாராளுமன்றத்தோட ஒரு அங்கம், அதுதான் சரியே தவிர ஆனால் இந்திய பாராளுமன்றத்தில் அவர் ஒரு உறுப்பினர் கிடையாது. சரிங்களா? இது ஏன் இங்கே சொல்கிறேன் அப்படின்னா இந்த கொஷின் வந்து நான் முன்னாடி ப்ரீவியஸில் கொடுக்கல, பட் இப்போ தான் ஞாபகம் வந்துச்சு. ஸோ வந்து இந்திய பாராளுமன்ற குடியரசுத் தலைவர் அப்படிங்கிறவர் இந்திய பாராளுமன்றத்தோட ஒரு அங்கம், அவ்வளோதானே தவிர ஆனால் லோக்சபாலையும் சரி ராஜ்யசபாலையும் சரி அவர் வந்து ஒரு உறுப்பினர் கிடையாது. ஆனால் துணை குடியரசுத் தலைவர் வந்து ராஜ்யசபாவோட தலைவர் தானே தவிர ஆனால் உறுப்பினர் கிடையாது அவரும். ஸோ நெக்ஸ்ட் 14வது கேள்வி. நான் சில சொல்கிற பாயிண்ட்லாம் வந்து நீங்கள் முன்னாடி டாபிக் குடியரசுத் தலைவர் எல்லாம் நோட் பண்ணியிருப்பீங்க இல்லையா, அதுலேயே வந்து எக்ஸ்ட்ரா பாயிண்ட் தான் சொன்னோன்னா அதை நோட் பண்ணிக்கோங்க. 14வது கேள்வி, பாராளுமன்றம் எந்த ஆண்டு கவுன்சில் சட்டத்தின் கீழ் கொண்டு வரப்பட்டது? விடை 1858. ஸோ இந்த பிரிட்டிஷ் பீரியட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கவுன்சில் சட்டம் மூலமாக பாராளுமன்றம் அப்படிங்கிறத நம்ம நாட்டில் கொண்டு வந்தாங்க. அந்த வருடம் வந்து 1858. 15வது கேள்வி, பாராளுமன்றத்தின் செயல் தலைவராக அழைக்கப்படுபவர் யார்? விடை குடியரசுத் தலைவர். பாராளுமன்றத்தோட செயல் தலைவராக அழைக்கப்படுறது யார் அப்படின்னா விடை குடியரசுத் தலைவர். 16வது கேள்வி, இந்தியாவின் எல்லைகளை மாற்றக்கூடிய அதிகாரம் பெற்ற அமைப்பு? விடை பாராளுமன்றம். ஸோ இந்தியாவோட எல்லைகளை மாற்றக்கூடிய அதிகாரம் பெற்ற அமைப்பு அப்படின்னு கேட்டாங்கன்னா விடை பாராளுமன்றம். 17வது கேள்வி, பாராளுமன்ற முறை அரசாங்கம் எந்த நாட்டிலிருந்து எடுக்கப்பட்டது? விடை இங்கிலாந்து. பாராளுமன்ற முறை அரசாங்கம் எந்த நாட்டிலிருந்து எடுக்கப்பட்டதுன்னு கேட்டாங்கன்னா விடை இங்கிலாந்து. சட்டம் இயற்றும் நடைமுறைகள் எந்த நாட்டிலிருந்து எடுக்கப்பட்டது? விடை இங்கிலாந்து. சட்டம் இயற்றும் நடைமுறைகள் எந்த நாட்டிலிருந்து எடுக்கப்பட்டது அப்படின்னு கேட்டாங்கன்னா விடை இங்கிலாந்து. ஸோ இப்போ பாராளுமன்ற முறை அரசாங்கம். ஸோ நம்ம இந்திய அரசுல நாம் வந்து பிரிட்டிஷ் இங்கிலாந்து கீழே தான் நம்ம வந்து முன்னாடி இருந்தோம். ஸோ வந்து அதனால தான் வந்து மோஸ்ட்லி வந்து பார்த்தோன்னா இங்கிலாந்து பார்த்து நம்ம காப்பி பண்ணியிருப்போம். ஸோ வந்து பாராளுமன்ற முறை அரசாங்கமும் என்னென்ன சட்டம் இயற்றணும் அப்படிங்கிற ஒரு நடைமுறைகளும் வந்து நம்ம இங்கிலாந்துலேருந்து எடுத்தோம். 18வது கேள்வி, ஜப்பான் நாட்டின் நாடாளுமன்ற பெயர்? விடை டயட். ஜப்பான் நாட்டின் நாடாளுமன்ற பெயர்? விடை டயட். அமெரிக்க நாட்டின் நாடாளுமன்ற பெயர்? விடை காங்கிரஸ். அமெரிக்க நாட்டின் நாடாளுமன்ற பெயர்? விடை காங்கிரஸ். அதாவது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாடாளுமன்றத்துக்கும் ஒரு பெயர் இருக்கு. ஸோ நம்ம இந்தியாவில் வந்து பார்லிமெண்ட், அதாவது நாடாளுமன்றம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். பட் ஆனால் மற்ற நாட்டில் வந்து அந்த நாடாளுமன்றத்துக்கு அவங்க நாட்டில் வச்ச ஒரு பேர் இருக்கும். ஸோ அதுபடி ஜப்பானுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டயட் அப்படின்னும், அமெரிக்காவில் வந்து அவங்க நாடாளுமன்றத்தோட பெயர் வந்து காங்கிரஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நம்ம நாடாளுமன்றம் சொல்கிற மாதிரி அவங்களோட நாடாளுமன்றத்தை காங்கிரஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. 19வது கேள்வி, நேபாள நாட்டின் நாடாளுமன்ற பெயர்? நேபாளம் அப்படிங்கிறது நம்ம பக்கத்தில் இருக்க நாடு தான். ஸோ அதோட பாராளுமன்ற பெயர் வந்து பஞ்சாயத்து. இஸ்ரேல் நாட்டின் நாடாளுமன்ற பெயர்? விடை நெசட். இஸ்ரேல் நாட்டின் நாடாளுமன்ற பெயர்? விடை நெசட். ஸோ நேபாளம் அப்படின்னா பஞ்சாயத்து, இஸ்ரேல் அப்படின்னா நெசட், ஜப்பான் அப்படின்னா டயட், அமெரிக்கா அப்படின்னா காங்கிரஸ். 20வது கேள்வி, நாடாளுமன்றத்தின் ஒவ்வொரு அவையிலும் மசோதா கடந்து செல்வது? விடை 3 வாசிப்புகள். ஸோ நாடாளுமன்றத்தோட ஒவ்வொரு அவையிலும் மசோதா கடந்து செல்வது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா 3 வாசிப்புகள். 21வது கேள்வி, ராஜ்யசபா என்ற ஹிந்தி வார்த்தையின் பொருள்? விடை மாநிலங்களவை. ராஜ்யசபா என்ற ஹிந்தி வார்த்தையின் பொருள்? விடை மாநிலங்களவை. லோக்சபா என்ற ஹிந்தி வார்த்தையின் பொருள்? விடை மக்களவை. லோக்சபா என்ற ஹிந்தி வார்த்தையின் பொருள்? விடை மக்களவை. அதாவது இந்த ராஜ்யசபா லோக்சபா அப்படிங்கிற ரெண்டுமே வந்து ஹிந்தி வார்த்தைகள். ஸோ அதோட கரெக்டான தமிழ் அர்த்தம் அப்படிங்கிறது தான் வந்து மாநிலங்களவை மக்களவை அப்படிங்கிறது. 22வது கேள்வி, இந்தியாவில் உள்ள அரசாங்க வகை? விடை பாராளுமன்ற அரசாங்கம். ஸோ இந்தியாவில் இருக்க அரசாங்க வகை அப்படின்னு கேட்டாங்கன்னா பாராளுமன்ற அரசாங்கம். சட்டம் இயற்றும் அதிகாரத்தை கொண்டிருப்பது? விடை பாராளுமன்றம். சட்டம் இயற்றத்துக்கு ஒரு அதிகாரம் எங்க இருக்குன்னா ஹோல் பாராளுமன்றத்துக்கு தான் இருக்கு. எப்படின்னா லோக்சபா, ராஜ்யசபா, அடுத்து குடியரசுத் தலைவர், இங்க 3 பேரும் போய் கம்ப்ளீட் ஆனாதான் வந்து ஒரு சட்டத்தை இயற்ற முடியும்.
23வது கேள்வி, பாராளுமன்றத்தில் புதிய மாநிலத்தை உருவாக்க தேவைப்படும் பெரும்பான்மை. விடை சாதாரண பெரும்பான்மை. ஸோ பாராளுமன்றத்தில் வந்து ஒரு புதிய மாநிலத்தை உருவாக்க தேவைப்படணும்னா எவ்வளோ பெரும்பான்மை வேணும் அப்படின்னா ஒரு சாதாரண பெரும்பான்மை இருந்தாவே வந்து ஒரு புதிய மாநிலத்தில் உருவாக்கலாம். ஸோ வந்து அதுவும் இல்லாமல் ஒரு மாநிலத்தோட எல்லைகளை மாற்றத்துக்கும் பாராளுமன்றத்துக்கு உரிமை இருக்குது. இன்னொன்று இந்தியாவோட எல்லைகளை மாற்றத்திற்கும் பாராளுமன்றத்துக்கு உரிமை இருக்குது. 24வது கேள்வி, குடியுரிமை குறித்த சட்டங்களை இயற்றும் அதிகாரம் பெற்றுள்ள அமைப்பு. விடை பாராளுமன்றம். அதாவது குடியுரிமை குறித்த சட்டங்களை இயற்ற அதிகாரம் பெற்றுள்ள அமைப்புன்னு கேட்டாங்கன்னா விடை பாராளுமன்றம். ஸோ குடியுரிமை இருக்கு இல்லையா? ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நிறைய போயிட்டே இருக்கு. அமெரிக்காவில் குடியுரிமை, நம்ம நாட்டில் குடியுரிமை, நம்ம நாட்டில் வந்து ஒற்றை குடியுரிமை தான். ஸோ என்ஆர்ஐ நிறைய பேர் இருக்காங்க. நிறைய பேர் வந்து நம்ம பிரிட்டிஷ் பீரியடில் இந்தியாவை பிரிஞ்சப்ப சில பேர் பாகிஸ்தானுக்கு போயிட்டாங்க. அதேமாதிரி நிறைய இயற்படி நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. இதில் ஏதாவது திருத்தங்கள் கொண்டு வரணும் அப்படின்னா பாராளுமன்றத்துக்கு மட்டும்தான் உரிமை இருக்குது. இதில் ரெண்டு பார்த்துருக்கோம். இந்தியாவோட எல்லைகளை மாற்றினாலும் புதிய மாநிலங்களை உருவாக்கணும் அப்படின்னாலும் அதுக்கடுத்து குடியுரிமை குறித்த சட்டங்கள் கொண்டு வரணும்னாலும் பாராளுமன்றத்தை தான் வந்து முடிவெடுப்பாங்க. 25வது கேள்வி, கோரம் என்ற வார்த்தையின் பொருள். இது அடிக்கடி நம்ம கேள்விப்பட்டிருப்போம், பட் மீனிங் தெரியாது. ஸோ கோரம் என்ற வார்த்தையின் பொருள் அப்படின்னா, கோரம் அப்படின்னா மீனிங் வந்து குறைந்தபட்ச எண்ணிக்கை. ஸோ இதுக்கு பார்லிமெண்ட்டுக்கு என்ன சம்மந்தம் அப்படின்னா, பாராளுமன்றத்தின் அவைகளை நடத்துவதற்கு தேவையான குறைந்தபட்ச உறுப்பினர்கள். ஸோ ஒரு பாராளுமன்றம் வந்திருக்காங்கப்பா, இப்போ நம்ம கிளாஸ் ரூம் போகிறோம் அப்படின்னா ஒரு மினிமம் ஒரு பாதி பேர் வந்திருந்தா தான் கிளாஸ் எடுப்பாங்க. ஸோ கொஞ்சம் ரொம்ப கால்வாசி பேர் தான் வந்திருந்தாங்கன்னா ஸோ இன்னொரு நாள் லெசன் எடுத்துக்கலாம் அப்படின்னு நினைப்பாங்க இல்லையா? அதே மாதிரி தான் இங்கேயும். ஸோ பாராளுமன்றத்தில் ஒரு குறைந்தபட்ச நபர்கள் இவ்வளோ உறுப்பினர்களாவது வந்திருக்கணும் அப்படின்னு குறிக்கிறது தான் வந்து கோரம். 26வது கேள்வி, பாராளுமன்ற அவைகளை நடத்துவதற்கு எத்தனை பங்கு உறுப்பினர்கள் வருகை புரிந்திருக்க வேண்டும்? ஸோ நான் நோட் பண்ணுங்க, எத்தனை பங்குன்னு கேட்டிருக்காங்க. ஸோ 10ல் ஒரு பங்கு பேர் வந்து பாராளுமன்றத்துக்கு வரணும். அப்படி வந்தாதான் வந்து பாராளுமன்றத்தையே வந்து ரன் பண்ணுவாங்க. 10ல் ஒரு பங்கு. அதுக்கடுத்து எத்தனை சதவிகிதம் பேர் வருகை புரிந்திருக்க வேண்டும்? அதாவது பாராளுமன்ற அவைகளை நடத்துவதற்கு எத்தனை சதவிகிதம் பேர் வருகை புரிந்திருக்க வேண்டும் அப்படின்னா 10%. ஸோ ரெண்டுமே ஒரே கொஷின் தான். அந்த பாராளுமன்ற அவைகளை நடத்துறதுக்கு எத்தனை பங்கு உறுப்பினர்கள் வந்திருக்கணும் அப்படின்னு கேட்டாங்கன்னா 10ல் ஒரு பங்கு. அதே எத்தனை சதவிகிதத்துல கேட்டாங்க அப்படின்னா 10%. ஸோ பங்குல கேட்டாங்கன்னா 10ல் ஒரு பங்கு, சதவிகிதத்துல கேட்டாங்கன்னா 10%.
27வது கேள்வி, லோக்சபையை நடத்த குறைந்தபட்சம் எத்தனை உறுப்பினர்கள் வருகை புரிந்திருக்க வேண்டும்? லோக்சபை அப்படிங்கிறது மக்களவை. ஸோ எவ்வளோ பேர் வந்து வருகை புரிந்திருக்கணும் அப்படின்னா 55 உறுப்பினர்கள். ராஜ்யசபையை நடத்த குறைந்தபட்சம் எத்தனை உறுப்பினர்கள் வருகை புரிந்திருக்க வேண்டும்? விடை 25 உறுப்பினர்கள். ஸோ லோக்சபை நடத்தணும் அப்படின்னா குறைஞ்சபட்சம் எவ்வளோ பேர் வந்திருக்கணும் அப்படின்னா 55 பேர் வந்திருக்கணும். இதுவே ராஜ்யசபை நடத்தணும் அப்படின்னா மினிமம் எவ்வளோ பேர் வந்திருக்கணும் அப்படின்னா 25 பேர். ஸோ 55 25 ஞாபகம் வச்சுக்கோங்க.